வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ஒரு காணொலி வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி அப்படின்றால் லிவிங் ரிலேஷன்ஷிப், ரைட். இதோட சட்ட பாதுகாப்பு என்ற பாதுகாப்பு என்னெல்லாம் கிடைக்கும், சட்டப்படி எந்த விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்காது, ரைட். நவ நாகரீக காலம், நவ நாகரீக யுவதிகளும் யுவன்களும் பெருகிவிட்ட காலம். இந்த பக்கம் வந்து ஐடி செக்டார் வளர்ந்து கொண்டே இருக்க இருக்க நாகரிகங்கள் மேலே மேலும் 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 மேலே சென்று கொண்டிருக்கின்றன. மனிதனுடைய சிவாஜி அந்த காலத்தில் பாடினார் இல்லையா, இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம் என்பது போல வந்து ஐடி ஹப் வர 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 இரவினில் தான் அவர்களுக்கு வேலை, பகலில் முழுவதும் தூக்கம் என்பது போல நேரம் கெட்டு நேரம் இருக்கிறது. நேரம் கெட்டு நேரம் இருந்தாலும் நாகரிகங்கள் வந்து எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கின்றன. உலகமே சுருங்கி விட்டது, உங்கள் கைக்குள் தான் உலகம்ன்ற மாதிரி யாரும் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை, ரைட். யார் யார் கூட வேணாலும் இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப். எப்படி எனக்கு இவரை பிடிச்சிருதா, நான் அவருக்கு வந்து கல்யாணம் பண்ண இந்து மேரேஜ் ஆக்டில் சொல்லியிருக்கிற திருமணம் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதை நான் கடைபிடிக்க வேண்டியதில்லை. கொஞ்ச நாள் ஜாலியாக இருந்து பார்க்குறேன், இருந்து பார்த்துட்டு பிடிச்சா கண்டினியூ பண்ணுறேன், பிடிக்கலையா நான் வந்து வெளியே வந்துடுறேன் அப்படின்னு. இது it is called living relationship, right. இதில் இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கும்போது வந்து என்னென்ன பாதுகாப்புலாம் வந்து பெண்களுக்கு கிடைக்கும், ஆண்களுக்கு சாதக பாதகங்கள் என்ன என்ன அப்படின்னு பார்ப்போம், ரைட். ஃபஸ்ட்டு லிவிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு ஒரு ஒரு ஆணுடன் ஒரு பெண்ணை வந்து செல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. செல்லும் பொழுது அவர்களுக்கு எந்த விதமான சட்ட பாதுகாப்பும் கிடைக்காது. நீங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு நான் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என்னை வந்து கொடுமைப்படுத்திட்டான், என்னை வந்து தப்பாக பயன்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து புகார் கொடுக்க முடியாது, ரைட். உங்களை அடிச்சிட்டாரு, பல்ல உடச்சிட்டாருன்னா அது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், உங்களை அடித்தது தாக்குனது தப்பு, அதெல்லாம் வேறு, that is different. சட்ட பாதுகாப்பு உங்களுக்கு எதுக்கெல்லாம் கிடைக்கும்? ஒரு மனைவிக்கு கிடைக்கிற இதுக்கு பாதுகாப்பு உங்களுக்கு வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு கிடைக்குமா என்பது இங்கே வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். சத்தியமாக கிடைக்காது. அதாவது தாலி கட்டி வாழ்கின்ற ஒரு மனைவிக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு கிடைக்கா கிடைக்காது என்பது மிக தெளிவாக மைண்டில் வச்சுக்கணும், ரைட். அதே போல் ஆண்களுக்கு ஒரு தாலி கட்டி ஒரு ம மனைவியுடன் ஒரு குடும்பமாக வாழ்கின்ற போது அவனுக்கு இருக்கிற ஒரு பொறுப்பு என்பது வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது வந்து அது கிடையாது. சரி, இதுக்கு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னா, பெரிய பெரிய தொழிலதிபர் வந்து இந்த நடிகையை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை இந்த பிரபலத்தை வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள் அப்படிலாம் அவங்க வாழுகின்ற காலத்தில் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும். வந்து வந்து பிரியும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கோடி கொடுத்து அந்த மனைவிக்கு வந்து அவர் வந்து ஜீவனாம்சம் கொடுத்து செட்டில் பண்ணார். இவர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி கொடுத்தாரு, இவர் நானூறு கோடி கொடுத்தாரு. இப்படிலாம் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக வந்து செட்டில் பண்ணி வந்து மனைவி வந்து பிரிக்கிறாங்க. ரைட்டு. இதே போலலாம் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் நாங்கள் வாங்க முடியுமான்னா கண்டிப்பாக லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த வந்து உரிமைகள் வந்து கிடையாது. சட்டம் வந்து அதை வந்து கொடுப்பதில்லை. எப்படி ஒரு சிறைவாசி வந்து ஒரு மனு போட்டு நாங்கள் ஜெயிலில் இருக்கிறோம், எங்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் இருக்குது, மனித உரிமை இருக்குது, எங்களுக்கு வந்து எங்கள் மனைவிமார்கள் வந்து எங்களை வந்து பார்க்கணும், எங்கள் ஜெயிலில் வந்து பார்க்கணும், நாங்கள் மாதத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ அவருடன் தனிமையில் இருப்பதற்கு நீதிமன்றம் அனுமதிக்க வேண்டும் என்று எப்படி உச்சநீதிமன்றத்தில் ஒருத்தன் வந்து ஒரு மனு போடுறாரு. அப்போ நீதிமன்றங்கள் என்ன சொல்லுதுன்னா, இவன் வெளியில் இருக்கிறவனுக்கும் உள்ளே இருக்க உள்ளே இருக்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்னா, இதுதான் ஏன் வித்தியாசம். வெளியில் அவன் தப்பு செய்யாமல் அவன் சந்தோஷமாக ஹாப்பியாக அவன் மனைவி குழந்தை குட்டிகளோட வாழ்கிறதுக்கு அவனுக்கு இருக்குது உரிமை. அதே உரிமையை நான் உனக்கு கொடுத்தேன்னா உனக்கு உனக்கு கொடுத்தேன்னா என்ன ஆகும்? ஸோ அவனுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால் உனக்கு அந்த உரிமை கிடையாது சிறைவாசிகளுக்கு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் மறுக்குது. ஸோ அதே போல தான் இங்கே லிவிங் ரிலேஷன்ஷிப் அப்படி என்பது அவர் உன்மேல் விருப்பப்பட்டாலோ நீ அவர் மேல் விருப்பப்பட்டாலோ நீங்கள் ஒன்றாக ஒரே வீட்டில் தங்கிக் கொள்ளலாம், கணவன் கணவன் மனைவி போல வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு கணவனுக்கு உண்டான கடமையும் அவருக்கு கிடையாது, ஒரு மனைவிக்கு உண்டான உரிமையும் உனக்கு கிடையாது. அவர்கிட்ட வந்து எனக்கு சொத்துல பாதி பங்கு வாங்கி கொடுங்க, பங்கு வாங்கி கொடுங்க, முடியாது. ரைட். லிவிங் ரிலேஷன்ஷிப்லேயே நீங்கள் வாழ்ந்து அவருக்காக ஒரு குழந்தையே வந்து பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு குழந்தை வந்து பிறக்கிறது, பிறந்துச்சுன்னா சார் அந்த குழந்தையோட நிலைமை என்னன்னா, அந்த குழந்தை வந்து லெஜிட்டிமேட் சைல்டு, சட்டப்படியான சைல்டு, அதாவது அந்த ஆண்மகனுக்கு பிறந்த அவனுடைய வாரிசு. நீங்கள் வாரிசு வருவீங்கன்னா வரமாட்டேன், you are not a wife இல்லையா? உனக்கு பிறந்த குழந்தை தான் உனது லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பாய் ஃப்ரெண்டுக்கு பிறந்த குழந்தை. அதான் இப்போ வந்து டெஸ்ட் எடுத்துடுறாங்களே, சரியா? இப்போ வந்த குழந்தை தான். ஆனால் அந்த குழந்தை வந்து உனது கணவருக்கான குழந்தை தான். சாரி, கணவர் இல்லை, உன்னுடைய ஆண் நண்பர், ஆண் நண்பரோட குழந்தை தான். அந்த குழந்தைக்கு வந்து அவரோட சொத்துல வந்து பங்கு உண்டு, ஆனால் உனக்கு இல்லை. ஸோ இங்கே புரியுதா உங்களுக்கு? லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெண்மணியானவள் ஒரு ஆண் மகனுடன் இருந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து இருக்குது. அந்த அம்மா போயிட்டு வச்ச மொப்பி போட முடியாது, அந்த அம்மா போய்ட்டு எனக்கு ஜீவனாம்சம் கொடுன்னு கேட்க முடியாது. அவரோட எம்ப்ளாய்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்குது பாருங்கள். அவர் வந்து ஒரு பெரிய ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம், அவருக்கு நிறைய வந்து அவருக்கு வந்து பணிக்குடைகள் வர வேண்டியது இருக்கலாம். அந்த பணிக்குடைகள்லாம் என்ன வந்து நாமினியாக போட்டு எனக்கு வாங்கி கொடுங்கன்னா உங்களுக்கு not entitle, நீ அதெல்லாம் கேட்க முடியாது. நீ ஜஸ்ட் ஃபார் ஃப்ரெண்டு, அவ்வளோதான். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு லிவிங் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா ஜஸ்ட் ஃபார் ஃப்ரெண்டு. அவருக்கு எந்த கடமையும் கிடையாது, எந்த உங்களுக்கு பொறுப்புணர்வும் கிடையாது. அவருக்கு அவங்க அம்மா நாமினியாக போட்டிருப்பாரு, அந்த அம்மா தான் நாமினி வருவாங்க. நீ அங்கே நாமினியாக போய் உட்கார முடியாது. நாமினியாக போய் உட்காரணும்னா you should produce a marriage certificate. திருமணத்தை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். திருமணம் என்று ஆகி மனைவி என்ற ஒரு ஸ்தானத்திற்கு வந்தால்தான் அது உண்டு. லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இது கிடையாது ராஜா. ரைட்டு. இதுக்கும் மிக எளிமையாக சொல்லணும் அப்படின்னா வந்து திரைப்பட நடிகை கௌதமியும் நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து ரொம்ப மிக யதார்த்தமாக சொல்லலாம். லிவிங் ரிலேஷன்ஷிப்லேயே பத்து வருஷம் வாழ்ந்தாங்க. பிடிக்கலையா டாட்டா பாய் பாய்னு அந்த அம்மா வெளியே வந்தாங்க. இவர் டாட்டா பாய் பாய்னு இந்த பக்கம் போயிட்டார். ஆளுக்கு ஒருத்தர் வேலை பார்த்துன்னு போயிட்டாங்க. இதே இதே சூழ்நிலையில வந்து கணவன் மனைவியாக இருந்திருந்தால் அந்த அம்மா ஒரு நூறு கோடி ஜீவனாம்சம் கேட்டிருக்கும். இவர் நெகோஷியேட் பண்ணி அதில் கொஞ்சம் கொடுத்துருப்பார். இப்படித்தான் வந்து இப்படித்தான் வந்து நடந்திருக்கும். பாதுகாப்பு என்பது ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆணுடன் வாழும்போது இதை போன்றெல்லாம் வந்து எந்த பாதுகாப்பும் வந்து அவர்களுக்கு கிடையாது. அவருடைய சொத்துலையும் சரி, இல்லை அவருடைய பெனிஃபிட்ஸ்லையும் சரி, அவருடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் பிற விஷயங்கள்லையும் சரி, நான் வந்து சட்டப்படியாக போய் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், சட்டப்படியாக போய் அதில் வந்து நான் வந்து உரிமையோ ரைட்டாக கிளைம் பண்ணணும், என்னுடைய right, it is my right அப்படின்னு நீங்கள் கேட்கவே முடியாது. கே கேட்பதற்கு உங்களுக்கு எந்த அருகதையும் முடியாது. அவருக்கு பிடிக்கலையா, இருக்கிற வரைக்கும் இருக்கிறாரா, உங்களுக்கு பிடிக்கலையா, அவருக்கு பிடிக்கலையா, அவர் எப்போனாலும் உங்களை கழுவி விட்டு போயிட்டே இருப்பார். கழட்டி விட்டுட்டு அங்கேருந்து அவர் நடையை கட்டி கொண்டு துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சென்று கொண்டே இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கும் துணிந்துதான் இது இது இதில் இதெல்லாம் அந்த லாப நஷ்டங்கள் இருப்பது என்பதை அறிந்துதான் இன்று வந்து இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது வந்து ஒரு மிகுந்த ஒரு வேதனையான ஒரு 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 விஷயம்தான். கலாச்சார சீரழிவு அல்லது கலாச்சார சீர்கேடு. ஒரு நடிகை கஸ்தூரி கூட ஒரு ஒரு காணொலியில் பேசியிருந்தாங்க, எங்கள் பசங்களாம் அப்படி வாழ ஆரம்பிச்சிருச்சு, நாங்கள் பார்த்து தான் இருக்கணும், ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கே முப்பது வயசாக போகுது. ஏம்மா உங்கள் பசங்க ஒன்றும் அப்படி வாழலாமா? இன்னைக்கு எத்தனை ஆச்சாரமான குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு நூறு வருஷம் நீ கழிச்சு நீங்கள் பார்த்தா கூட நம்ம இருக்க போகிறதில்ல. ஆனால் பார்க்கும்போது கூட ஆச்சாரமான குடும்பங்கள் இந்த தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அந்த ஆச்சாரங்களை கடைபிடிக்கக்கூடிய நபர்களும் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். கடவுள் மறுப்பாளர்களும் இருப்பார்கள், கடவுள் வணங்குபவர்களும் இருப்பார்கள், எல்லாமே இருக்கும். ஆனால் அதுக்காக இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் தான் வாழ்க்கை அப்படின்னு எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கு கூட கிராமங்களில் சென்று பாருங்கள், எவ்வளவு ஆச்சாரமாக இருக்கிறார்கள், எவ்வளவு கண்டிப்புடன் அவர்கள் குழந்தைகளை வளர்க்கிறார்கள் என்பது மிக தெளிவாக நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆகவே லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியம்தான். அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் ஆண்களுக்கான கமிட்மெண்ட், லியபிலிட்டி என்பதும் ஒன்றுமே இல்லை, பூஜ்ஜியம்தான். ஆக இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற ஒரு பிரின்சிபிளே வந்து ஒரு மாயை, ஒரு பொய், ஒரு பொய்யான தோற்றம்தான். இதை வந்து இது இந்த இது இதை போன்ற ஒரு மாயையான ஒரு வீட்டு இதில் விஷயங்களில் விட்டில் பூச்சியை போல் நமது நமது தலைமுறை சேர்ந்தவர்கள் விழாமல் பார்த்துக்கொள்வது நமது கடமை. நன்றி, வணக்கம் நண்பர்களே.